Ayyanar சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியனை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பார்த்தா அங்க அவரோட மெக்கானிக் ஷெட்டோட ஓனரும் இருக்காரு. டே பாண்டியா, உன்னை நான் ரொம்ப நல்லவன் நினைச்சனே, ஏண்டா இப்படி பண்ணிட்ட? என்ன போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சுட்டேல, உடம்பு முடியலன்னு கடையை விக்கலான்னு பார்த்தா டூப்ளிகேட் நோட்டை கொடுத்து என்னை ஏமாத்தலான்னு பாத்தியா அப்படின்னு அவர் கோவமா பேசுறாரு. பாண்டியன் உடனே, சார் என்ன சொல்றீங்க? நான் அப்படிலாம் எதுவும் செய்யல, நான் ஒரிஜினல் நல்ல நோட்டு தான் கொடுத்தேன். போதும்டா நடிச்சதெல்லாம், நீ பணத்தை கொடுத்து ஏமாத்துறதுக்கு நான் தான் கிடைச்சனா? என்னைய போலீஸ் புடிச்சிட்டு வந்துட்டாங்க. நீ கொடுத்த பணத்தை கொண்டுட்டு போய் பேங்க்ல போடலான்னு போனேன். இது எல்லாமே டூப்ளிகேட் நோட்டுன்னு போலீஸ் என்ன பேங்க்லயே அரெஸ்ட் பண்ணாங்க. எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா? இந்த பணத்தை கொடுத்தது நீதான்னு நான் சொன்னேன், அதனாலதான் போலீஸ் உன்னைய கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கடையோட முதலாளி சொல்றாரு. விஷயம் தெரிஞ்சு சோழன், சேரன், பல்லவன் எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. நடேசனும் வர்றாரு. எல்லாரும் போலீஸ் கிட்ட கெஞ்சுறாங்க. ஆனா போலீஸ் இவங்க சொல்றத நம்பவே இல்ல. நடேசன் கத்துறாரு, டேய் படிச்சு படிச்சு சொன்னேன்டேடா, கேட்டீங்களா? எல்லாம் அவ பண்ணுன வேலையாத்தான் இருக்கும். பணத்தை திருடிட்டா, அதுவும் போக பணத்தை எடுத்துட்டு டூப்ளிகேட் நோட்டா அவதான் மாத்தி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நடேசன் கோவத்தோட வீட்டுக்கு கிளம்புறாரு. சோழன் உடனே, போதும் நிறுத்துங்க, எப்ப பார்த்தாலும் பல்லவனோட அம்மா மேலே கோவப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இது ஒரு சான்ஸா போச்சு. பாண்டியனை வேற யாரும் ஏமாத்திருப்பாங்க, அதுக்கு பல்லவனோட அம்மா தான் கிடைச்சாங்களா அப்படின்னு சோழன் கேக்குற போது பல்லவனும், ஆமா எங்க அம்மாவை ஏதாவது சொன்னீங்க நான் இந்த தடவை சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு பல்லவனும் கோவப்பட்டுட்டு நடேசன் கிட்ட வராங்க. டேய் உனக்கு அவளை பத்தி என்னடா தெரியும்? ரெண்டு நாள் பார்த்தோன்னே அவ நல்லவளா போயிட்டாளா? நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்னு நடேசன் கத்துறாரு. சேரன் உடனே, அப்பா என்னப்பா நீங்க, அவங்க வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, அவங்க தான் பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு எப்படி நீங்க சொல்ல போச்சு? உங்களுக்கு அவங்கள பிடிக்கல, அதனால அவங்க மேல பழி போடுறீங்களா அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்கும் போது நிலா சொல்றாங்க, அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே, அங்கிள் சொல்றதுல ஒரு வகையில நியாயம் இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு நிலா சொல்றாங்க. நிலா சொன்ன நிமிஷத்திலேயே பல்லவன் வேகமா வந்து, அண்ணி என்ன நீ சொல்றீங்க? எங்க அம்மா திருடி இருப்பாங்கன்னு சொல்றீங்களா? பல்லவா நீ இதை ஏத்துக்கிட்டு தாண்டா ஆகணும். நாங்க சொல்லும் போது உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். அங்கிள் இத்தனை தடவை கோவப்பட்டாரு, ஏன் இப்படி கோவப்படுறாருன்னு நினைச்சு நான் அவர் மேல வருத்தப்பட்டேன். ஆனா நேத்து ராத்திரியே அவங்க யாருக்கோ போன் பண்ணி பேசினாங்க. I think அவங்களோட ஹஸ்பண்ட் போல இருக்கு. பணம் பணம்னு கேட்டா உடனே எப்படிடா ஏற்பாடு பண்ண முடியும்? நான் எல்லா ரூம்லயும் தேடிட்டேன், பணம் இங்க எங்கேயுமே இல்ல. வெயிட் பண்ணி பாப்போம், எப்படியாவது பணம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொன்னத நான் காதால கேட்டேன். பல்லவா நீ பொறுமையாயிரு, உனக்கு அவங்கள எத்தனை நாள் தெரியும்? அவங்க எந்த நோக்கத்துக்காக நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்னு தெரியாதுல்ல? இவ்வளவு நாள இங்கதான் இருக்காங்க, வேற ஊர்ல கூட இல்லடா, பக்கத்துல ஒரு பத்து நிமிஷம் டிராவல். நீ ரோட்ல கூட அவங்கள எத்தனையோ தடவை பாத்திருக்கலாம். ஆனா அவங்க உன்னை தேடி வரல. நாங்க தேடி போகும்போது வெளியில உட்கார்ந்து அழுதுட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு, ஒரு ஃபேமிலி அப்படின்னு இருக்கத்தான் செய்யுது. உன்னை அவங்க பெருசா நினைக்கல பல்லவா. அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஆனா இப்ப அவங்க வீட்டுல இருப்பாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் உடனே, என்னங்க நீங்களும் இந்த ஆள் சொல்ற மாதிரியே சொல்றீங்க?
இங்க பாருங்க சோழன், அமைதியா இருங்க. ராத்திரியில எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினைச்சிட்டு அவங்க என் ரூம் பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஜன்னல்ல நான் கேட்டேன். ஆனா இந்த அளவுக்கு போகும்னு நான் யோசிக்கவே இல்ல. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் பணம் திருடுவாங்கன்னு நினைச்சேன். கள்ள நோட்டை மாத்தி வைக்கிற அளவுக்கு அவங்க செயல்படுவாங்கன்னு நான் யோசிக்க கூட இல்ல. இந்த அளவுக்கு கிரிமினலா? அவங்கள கையும் களவுமா பிடிக்கணும், என்ன பண்றது அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. நடேசன் வந்து, என்ன பண்றது, இனி அவ வீடு எங்க இருக்குன்னு தேடிப்போங்க. அவ இந்நேரம் பணத்தை கை மாத்திருப்பா. அவளுக்குன்னு ஒரு ஆள் இருக்கான், அவ புருஷன் திரியறான், அவன்கிட்ட கொடுத்து மாத்திருப்பா. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. நிலாவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க அந்த பொம்பளை மேல. வீட்டுக்கு போய் பாக்கலாம் அப்படின்னு வேகமா வீட்டுக்கு போறாங்க. ரெண்டு பேரு அந்த லேடியோட பழைய வீட்டுக்கு போய் பாருங்க, அங்க ஏதாவது போயிருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நிலாவும் சோழனும் அந்த இடத்துக்கு போறாங்க. நடேசன், பல்லவன், சேரன் மூணு பேரும் சேர்ந்துட்டு அந்த பொம்பளைய பிடிக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. நிலா சொல்றாங்க, இங்க பாருங்க அங்கிள், நான் திரும்பி வர்ற வரைக்கும் அந்த லேடி கிட்ட எந்த கேள்வியும் கேட்க கூடாது, இல்லன்னா அவங்க உஷாராயி தப்பிச்சிருவாங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த பொம்பளையோட வீட்டுக்கு போறாங்க நிலாவும் சோழனும். கதவு திறந்திருக்கு. சோழன் சொல்றான், கதவு திறந்திருக்கு, நீங்க கொஞ்சம் அமைதியா வாங்க நிலா அப்படின்னு கூட்டிகிட்டு போறாங்க. பார்த்தா அங்க ஒரு ஆள் உட்காந்து குடிச்சுப்புட்டு ரொம்ப ஜாலியா, ஏய் இவ்ளோ பணம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லடி, இன்னும் கொஞ்ச நாள் அங்க இரு, ஏய் மூணு நாளுக்குள்ளேயே மூணு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிட்ட, மிச்ச பணத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி போன்ல பேசுறான். பணப்பை பக்கத்திலே இருக்கு. சோழன் அவனை அடிச்சு புடிக்கிறான். அவனும் தப்பிச்சு ஓடுறதுக்கு முயற்சி பண்றான். ஆனா நல்ல போதையில இருந்ததுனால அவனால எந்திரிச்சு ஓடவே முடியல. நிலா, அந்த பணப்பை அங்கதான் இருக்கு பாருங்க, எடுங்க, அதுக்குள்ள பணம் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சோழன் சொல்றான். நிலா பணத்தை எடுத்துடுறாங்க. சோழன் அவனை கைய ரெண்டை பின்னாடி புடிச்சு இழுத்துக்கிட்டு கூட்டிக்கிட்டு வரான். நிலா போன் பண்ணி சேரன்ட்டையும் பல்லவன்ட்டையும் சொல்லிடுறாங்க. நடேசன், பல்லவன், சேரன் எல்லாருமே அந்த ஆளோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. போலீஸ்க்கும் போன் பண்ணி வர வைக்கிறாங்க. பார்த்தா போலீஸும் வந்துருது. எப்படிமா இந்த பணம் உங்களோடதுன்னு நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும்போது, சார் இது நான் கையெழுத்து போட்டு பல்லவனுக்காக கொடுத்த செக்கு சார், செக்கு முத கொண்டு இங்க வந்திருக்கு, இது எங்களோட பணம். நேத்து தான் பல்லவனுக்காக அந்த மெக்கானிக் ஷெட்டை வாங்குறதுக்காக மூணு லட்சம் ரூபாய் ஆளுக்கு கொஞ்சம் காசு பெரட்டி எடுத்துக்கிட்டு வந்தோம். எங்க வீட்டுல இருக்க அந்த லேடி தான் இந்த பணத்தை இந்த ஆள்கிட்ட கொடுத்திருக்கான். நேத்து தான் பாண்டியனுக்கு அந்த மெக்கானிக் ஷெட்டை வாங்குறதுக்காக செக்கு கொடுத்தேன். மிச்ச எல்லாரும் அவங்க கிட்ட கிடைச்ச கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சு பாண்டியனுக்காக கொடுத்தோம். ஒரு நாள் நைட் தான் சார் வீட்டுல வச்சிருந்தோம். அதுக்குள்ள டூப்ளிகேட் பணத்தை வச்சுட்டு இந்த பையில அந்த பணத்தை ஃபுல்லா அந்த லேடி எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நிலா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போறாங்க. போலீஸ் நடேசன் வீட்டுக்கும் போய் அந்த லேடியையும் அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு வராங்க. ஸ்டேஷன்ல வச்சு பல்லவன் கேக்குறான், ஏமா நான் உனக்கு என்ன கெடுதல் பண்ணேன், எதுக்கு என்ன பாக்கணும்னு வீட்டுக்கு வந்துட்டு என் பாண்டியண்ணனை ஜெயிலுக்கு அனுப்ப பாத்துட்ட, வீட்டுல இருந்த பணத்தை திருடுறதுக்காக தான் வீட்டுக்கு வந்தியா அப்பனா நீ என் மேல இருக்க அன்புலயோ பாசத்திலயோ வரல. நல்ல வேளை இந்த மனுஷன் என் கூட இருந்தாரு. அவர் ஆரம்பத்திலே சொன்னாரு, ஏதோ இவர் தான் கெட்டவர்னு நினைச்சு நான் இவர்கிட்ட சண்டை போட்டேன். ஆனா இவர் கெட்டவர் இல்ல, நீதாமா கெட்டவ அப்படின்னு பல்லவன் திட்டுறான். இதுக்கு தாண்டா நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவள நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. நீங்க தாண்டா என் பேச்ச கேட்கவே இல்ல அப்படின்னு நடேசன் சொல்றாரு. பல்லவன் நேரா வந்து, என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட கோவப்பட்டு பேசியிருக்க கூடாது, ஆனா என்னோட அப்பா நீங்க தானே அப்படின்னு பல்லவன் வந்து கேக்குறான். நடேசன் பதிலே சொல்லாம அப்படி நகண்டு போயிடுறாரு. சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு பல்லவன் கத்திக்கிட்டே இருக்கான். போலீஸ் பாண்டியனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பாண்டியனால நடக்க கூட முடியல. மெக்கானிக் ஷெட்டோட ஓனர், பாண்டியா என்ன மன்னிச்சிரு, என்னையும் போலீஸ் அடிச்சாங்க, அதனால்தான் நான் உன்னைய மாட்டி விட்டேன் அப்படின்னு அவரும் சொல்றாரு. சார், இதுல மூணு லட்சம் ரூபாய் இருக்கு, பாண்டியனுக்கு அந்த மெக்கானிக் ஷெட்டை கொடுத்துருங்க சார் அப்படின்னு நிலா பேசுறாங்க. கண்டிப்பா குடுக்கறேம்மா, பாண்டியன் இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். ஆனா நானும் தப்பிக்கணும்ல, நான் பாண்டியன்ட்ட இருந்து தானே பணத்தை வாங்கினேன், அதனால்தான் நான் அவன் பேரை சொல்லிட்டேன், எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மெக்கானிக் ஷெட்டோட ஓனர் மன்னிப்பு கேக்குறாரு. பாண்டியனை சோழனும் சேரனும் கைத்தாங்களா கூட்டிக்கிட்டு வராங்க. பல்லவன் பாண்டியன்ட்ட வந்து அழுகுறான். அண்ணா சாரிண்ணா, என்னை மன்னிச்சிருண்ணா, என்னால் தான் உனக்கு இவ்வளவு கஷ்டம். எனக்கு அம்மான்னு ஒருத்தி வந்தா அவளால் தான் இவ்வளவு கஷ்டம். இவர் சொன்னாரு, அப்பவே இவர் சொன்னாரு, நான் தான் கேட்கல, நான் தான் கேட்கல, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அப்பனா என்னோட அம்மாவை இவர் விரட்டி விடல, அந்த பொம்பளை திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு அவளாதான் ஓடி போயிருப்பா. இனிமே அவ எனக்கு அம்மாவே கிடையாது, எனக்கு அம்மாவே வேண்டாம் அப்படின்னு பல்லவன் அழுகுறான். பல்லவன் நேரா நடேசன் கிட்ட வந்து நின்னு, இப்ப நீங்க எனக்கு மனசளவுல ரொம்ப ஒசத்தியா தெரியுறீங்க, இவ்வளவு நாள் உங்க மேல ரொம்ப கோவப்பட்டிருந்தேன், ஆனா இப்போ நீங்க கடவுளுக்கு சமானமா தெரியுறீங்க எனக்கு அப்படின்னு பல்லவன் நடேசன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். நடேசன் அப்படியே பல்லவன் தோல்ல கை போட்டு கூட்டிட்டு போறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.